குற்றாலம் குளிக்க வர நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உடனேக்கு உடனே எந்த அருவியில் எவ்வளவு தண்ணீர் விழுது, எந்த அளவுக்கான கூட்டங்கள் இருக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனேக்கு உடனே வந்துடும். உங்கள் coutralam kutty. புலி அருவி ஃபஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்குது. நம்ம புதன்கிழமை காலையில் உள்ள நிலவரம் தான். ஸோ புலியருவியை பொறுத்த வரைக்கும் குளிக்கிற மாதிரியான தண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கு. இது கோவிலுக்கு வடபுறம் நல்லாவே வருது தண்ணி, 3 கிளைகளில். இதுலேயும் குளிக்கலாம் உங்களுக்கு. அதே மாதிரி கோயிலுக்கு பின்புறம் பிரதான தடம், அதில் எந்த அளவுக்கு தண்ணீர் விழுதுன்னு பார்த்துருவோம். அதில் ஆண்கள் ஆதிக்கம் மட்டும் கொஞ்சம் அதிக அளவில் இருக்குது, பெண்கள் அதிக அளவு வரல. இன்னைக்கு காலையில் கொஞ்சம் நேராகவும் வருவாங்க கண்டிப்பாக. தண்ணி குளிக்கிற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் பிரதான அருவியின் நடுப்பாலம், இதுலேயும் அதிகளவு கூட்டம் இல்லை, ஒரு நார்மலான ஒரு கூட்டம் தான். அதிகளவு தள்ளு முள்ளும் இல்லை, உங்களுக்கு நெருக்கடி இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தண்ணி பூ போல விழுந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரங்களில் குளிக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். ஏன்னா அதிக ஃபோர்ஸாகவும் தண்ணி இருக்காது, ஸோ இல்லாமலும் இருக்காது. நல்ல நைஸாக தலையில் விழுந்துக்கிட்டு இருக்கும். குளிக்கலாம் நல்லாவே. பெண்கள் பகுதியில் நைஸாக தண்ணி வருது. அதே மாதிரி ஆண்கள் பகுதியில் கொஞ்சம் அதிக அளவு வருது. ஆண்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அடுத்தா நம்ம ஐந்தருவி பார்க்க போவோம். ஐந்தருவி சிற்றருவி காலையில் 7:30க்கு திறப்பாங்க. சுற்றுலா பயணி குளிக்க காத்திருக்காங்க. ஐந்தருவி ரோட்டில் உங்களுக்கு வகை வகையான பழங்களும் கிடைக்கும், அதுவும் வாங்கலாம் நீங்கள். அதே மாதிரி ஐந்தருவி வந்தாச்சு. மெயின் அருவியில் எப்படி இருக்கும் நிலவரம் அதே போல தான் ஐந்தருவிலையும் இருக்குது. அதிகளவான கூட்டம் இல்லை, பார்க்கிங் ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது. சீசனில் எந்த அளவுக்கான கூட்டம் இருக்கும், ஆனால் இந்த வருஷம் என்னன்னு தெரியல, சனி ஞாயிறு மட்டும்தான் அதிக அளவு கூட்டம் இருக்குது. மற்ற நாட்களில் அதிக அளவு கூட்டம் இருக்க மாட்டேங்குது. இது இலவச பஸ் நிற்கக்கூடிய பார்க்கிங் ஏரியா. ஸோ பஸ் வந்துகிட்டு இருக்கு. அது பெண்களுக்கு மட்டும்தான் பஸ் இலவசம், ஆண்களுக்கு கட்டணம் செலுத்தி தான் வரணும். அது எங்கே இருந்தெல்லாம் வருதுன்னா உங்களுக்கு மெயின் அருவி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஐந்தருவிக்கு பஸ் இருக்கு. அதே மாதிரி மெயின் அருவி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பழைய குற்றாலத்துக்கும் உங்களுக்கு பெண்களுக்கு பஸ் இலவசம் இருக்கு. ஐந்தருவி வந்தாச்சு. அதிக அளவு ஆள் நடமாட்டம் இல்லை பாருங்க. ஆண்கள் மட்டும் கொஞ்சம் அதிக அளவு இருந்துகிட்டு இருக்காங்க, பெண்கள் குறையாவே இருக்காங்க. தண்ணீர் நார்மலா விழுந்துகிட்டு இருக்கு. 5 கிளைகள்ல இருந்துமே குளிக்கிற மாதிரியான தண்ணீர் விழுந்துகிட்டு இருக்கு. இந்த அளவுக்கான தண்ணீர் போதும். இந்த மாதிரி தண்ணீர்ல தான் குளிக்க நல்லாவே இருக்கும். அதிக அளவு தண்ணி வந்தால் ரொம்ப ஃபோர்ஸ் ஆகணும். பெண்களே நகைகளை பத்திரப்படுத்தி வைங்க. நகைகள் கலண்டு போவதுக்கான வாய்ப்புகள் உண்டு, தண்ணி ஃபோர்ஸாக விளம்பும். அதே மாதிரி குற்றாலத்தில் வியாபாரிகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆட்டோக்கார நண்பர்கள் அதை விட அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா பெண்களுக்கு பஸ் இலவசம் விட்டதுனால. ஸோ அதனால என்னன்னா ஆட்டோக்கார நண்பர்களுக்கு வியாபாரமே இல்லை, யாரும் ஏறுறதே கிடையாது. எல்லாமே பஸ்ஸில் ஏறி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. தினம் தினம் குற்றாலம் நிலவரங்களை தெரிஞ்சு கிடணும்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் வழியாகவும் நம்மளை ஃபாலோ பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். coutralam kutty.